அக்குன்னு சொன்னா என்ன தெரியுமா? ஒரு ஒரு உண்டு உயிர் இல்லாததுக்கு சொல்றது தான் அது. விளங்கிட்டா? இப்ப கதிரைக்கு நாங்க சொல்றது புட்டுவு. அப்ப புட்டுவாக், புட்டுவெக்குன்னு சொல்லக்கூடாது. புட்டுவாக் ஒரு கதிரை, புட்டுவாக் ஒரு கதிரை, புட்டுவாக் ஒரு கதிரை. பொத்தண்டா புத்தகம், பொத்தாக் ஒரு புத்தகம், பொத்தாக் ஒரு புத்தகம், பொத்தாக் ஒரு புத்தகம். அப்போ பேன பேனக் ஒரு பேனா, பேனக் ஒரு பேனா. இப்போ நாம தமிழ் கதைக்கும் போது சாதாரணமா அதிகமா ஆங்கில வார்த்தைகள் பயன்படுத்தும், அப்படித்தானே? உதாரணமா நாங்க சொல்லுவோமே, கார், பெல்ட், சீட், ஸ்டேரிங், அப்படித்தானே? பிரேக், கிளச், பெல்ட், பலவிதமான விஷயங்களை நாங்கள் என்ன செஞ்சு கொள்றோம் ஆங்கிலத்தில் டிக்கெட், பேலன்ஸ் எல்லாம் பயன்படுத்துறோம் தானே, பொட்டில் எல்லாம் பயன்படுத்துறோம். இப்போ ஒரு போத்தல் என்று சொல்லி நாங்கள் ஆங்கிலத்தில் பயன்படுத்துவது எக்காக்குன்னு போடணும். பொட்டில் எக்காக் ஒரு போட்டில், கார் எக்காக் ஒரு கார், ரைட்டா? கார் எக்காக் ஒரு கார். ஒருன்னு பயன்படுத்துறது எக்காக்குன்னு போடணும் ஆங்கிலத்தில் சொல்றதா இருந்தா. சிங்களத்தில் சொல்றதா இருந்தா உயிர் இருந்தா எக்குன்னு வரணும், உயிர் இல்லைண்டா அக்குன்னு வரணும். விளங்கிட்டு தானே? கார் எக்காக் ஒரு கார், பெல்ட் எக்காக் ஒரு பெல்ட், எக்காக் போடுறோம், பெல்ட் எக்காக் ஒரு பெல்ட், சீட் எக்காக் ஒரு சீட், பஸ் எக்காக் ஒரு பஸ். விளங்கிட்டு தானே? அப்ப எக்காக்க போட்டா ஒரு உண்டு அர்த்தம். விளங்கிட்டு தானே?